Sky Tamil நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கம். மாவனல்லை ஆற்றின் மகா ஓயா கீழ்ப்பகுதியிலிருந்து உங்களோடு இணைந்து கொண்டுள்ளோம். அதாவது இந்த மகா ஓயா ஆற்றின் கீழ்ப்பகுதியில் அதிகமான முதலைகள் காணப்படுவதாக இப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். சுமார் 5க்கும் மேற்பட்ட முதலைகள் காணப்படுவதாகவும் இப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். அதாவது இந்த பகுதியில் குளிப்பதற்கு அச்சம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர்கள் குறிப்பிடுகின்றனர். பொதுமக்கள் முதலைகள் எங்கு கண்டாலும் தெரிவிக்கும்படி ஒரு கூகுள் ஃபார்ம் உருவாக்கப்பட்டு பகிர்ந்தளிக்கப்பட்டது. இருந்தாலும் இந்த முதலைகளால பேராபத்துக்கள் மற்றும் உயிர் சேதங்கள் ஏற்படாம பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அதிகாரிகளிடம் இருக்கிறது. மேலும் பொதுமக்கள் அவதானமாக இருப்பதோடு அதிகாரிகளும் துரிதமான நடவடிக்கைகள் எடுத்து முதலைகள் பிரச்சனையிலிருந்து தீர்வு எடுக்க வேண்டும் என்று ஸ்கை தமிழ் சார்பாக வேண்டுகோள் விடுக்கிறோம்.
மாவனல்லையில் சைட்டிங்ஸ் நடந்திருக்கிற வந்து மாவனல்ல பழைய பாலத்துக்கு கீழே ஒரு 300 மீட்டர் கீழே நயாவல ஏரியாவில் ஸ்டார்ட் பண்ணி புதிய பாலத்தை தாண்டி ரப்பர் ஃபேக்ட்ரி அந்த ஸ்கெட்சில் தான் அவங்க இப்போது கேட்குற இது. அப்போ கம்யூனிட்டியில் நிறைய கண்டாக்கள் சொல்கிற 5க்கு மேற்பட்ட முதலைகள் ஈரன்னு சொல்லி, ஆனால் இப்போ கிடைச்ச ஃபோட்டோ வீடியோ எவிடன்ஸ் படி ஒரு முதலை தான் இரண்டு நாங்கள் கெஸ் பண்ணுற கிட்டத்தட்ட 4க்கும் 5 அடிக்கு இடப்பட்ட முதலை உண்டு. இந்த வைல்ட் லைஃப் டிபார்ட்மெண்ட்டாலேயும் ரெண்டு விசிட் பண்ணி ஒப்சர்வேஷன் ஒன்று செஞ்சுட்டு போய்த்தீர. அவங்க மூணாவது விசிட்டில் வந்து ஏஜி ஆஃபீஸுக்கும் ஊர் மக்களுக்கும் ஒரு செமினாரும் செஞ்சேன். ஏண்டா இது முதல்ல வந்ததுக்கு காரணம் என்னென்னா, இந்த கெஸ் பண்ணுற வந்து இதை ஆற்றுல வந்து கீழேருந்து நிறைய இந்த மணல் எடுக்கிறது, மற்றது அது ஹியூமன் ஆக்டிவிட்டீஸ் கூடுறதால அவங்கள அதை பாஸ்கிங், அதை நெஸ்டிங் சைட்ஸ் எல்லாம் டேமேஜ் ஆகிறது, மற்றது கீழே உணவு பற்றாக்குறை வரக்கொள்ள அதில் மேலே அந்த உணவு தேடி வர அது மாதிரி ரீசனால தான் மேலே வாரேன்னு அவங்க மென்ஷன் பண்ண. அதை முதல்ல இது வரைக்கும் அதை காணப்படுற ஏரியாவில் குளிச்சுறத கொஞ்சம் தவிர்த்து கொண்டா நல்லமுண்டு. அதில் மற்ற ஆற்றுல வந்து குளிச்ச கொள்ள ஸ்பெஷலாக சிறுவர்கள் 15 வயதுக்கு கீழ்ப்பட்ட சிறுவர்கள் ஆற்றுல குளிச்சுறத தவிர்த்து கொள்கிற நல்லமுண்டு அவங்க ரிக்வெஸ்ட் பண்ணிடுறேன்.
ஸ்கை தமிழ் செய்திகளுக்காக மாவனல்லையிலிருந்து இல்மா கமால்.